என்னுடைய வேலைக்காரன் ஊழியன் தவறு செய்தா அவர் எத்தனை தடவை மன்னிக்கணும்? நபி அவர்கள் சொன்னார்கள், தாஃபு அனில் ஹாதிமி சபஈன மர்ரத்தன். உங்களோட ஹாதிமை எழுபது முறை நீங்க மன்னிங்க. திருமிதியில வார ரிவாயத். உங்களோட ஹாதிம்கள், உங்களோட வேலைக்காரர்கள் தவறு செய்யறாங்களா, அவர்களை ஒரு முறை அல்ல, அவர்களை இரண்டு மூன்று முறை அல்ல, ஒரு நாளைக்கு முடியும் என்றால் எழுபது முறையாவது நீங்க மன்னியுங்க. இந்த அந்த சிஃபத், அந்த தன்மை இல்ல. ஆனா அவரை கண்டிக்கிறது இருக்கும் சில வேளை பத்து பதினஞ்சு தடவை, அவரை குற்றம் பிடிக்கிறது இருக்கும் பல தடவைகள். ஆனா அவரை ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவையாவது நாங்க மன்னிச்சிக்கிறோமா? மேலான பெரியார்களே, அன்புக்குரிய கணவான்களே, சகோதரர்களே, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒருவர் அவருடைய குதிரையில போய் கொண்டிருக்கிறார். வகுலாமுஹு யஸ்ஆ கல்ஃபஹு, அவருடைய அடிமை அவருக்கு பின்னால குதிரைக்கு பின்னால வேகமா ஓடிக்கொண்டிருக்கிறார். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த குதிரையில வாகனத்துல போறவரை கூப்பிட்டாரு, யா அப்துல்லாஹ், ஏ அல்லாஹ்வுடைய அடிமையே, தஹம்மல், இவரை நீங்க உங்களோட ஒட்டகங்களுக்கு மேலால ஏத்தி கொள்ளு ஏத்தி கொண்டு போங்க. அந்த ஒட்டகத்தில் இன்னும் ஒரு ஆளை ஏத்தேலும், இன்னும் ரெண்டு பேரை ஏத்தேலும், அவன் உங்களுக்கு பின்னால ஓடி ஓடி வருகின்றான். ரூஹுஹு மிஸ்ல ரூஹி, உங்களுக்கு நடக்கிறது எப்படி கஷ்டமோ அதே மாதிரி அவனுக்கும் நடக்கிறது கஷ்டம். உங்களுக்கு எப்படி சிரமமோ அதே மாதிரி அவனுக்கும் சிரமம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகிறதுக்கு சில தினங்களுக்கு முன்னால செய்த வசியத்துல மிக முக்கியமான வசியத், இத்தகுல்லாஹ ஃபீமா மலக்கத் ஐமானுக்கும். உங்களோட வலது கரங்கள் எதை சம்பாதித்து கொண்டதனமோ, உங்கள்கிட்ட யாரு ஊழியம் செய்யறாங்களோ, உங்கள்கிட்ட யாரு பணிவிடை செய்யறாங்களோ, அவர்களுடைய விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. அவர்களுக்கு அத்ஐமூஹும் மிம்மா தஅக்குலூன், நீங்க சாப்பிட்டதிலிருந்து அவர்களுக்கு உணவை கொடுங்க. ஓ அல்பிசூஹும் மிம்மா தல்பசூன், நீங்க உடுக்கிற உடையிலிருந்து அதே தரத்தில் அதே குவாலிட்டியில அவர்களுக்கு ஆடைகளை கொடுங்க. ஒலா துகல்லிஃபூஹும் மாலா யுதீகூன், அவர்களால சுமக்க முடியாத ஒரு பாரத்தை சுமையை அவர்கள்ட்ட நீங்க சுமந்துடாதீங்க, சுமத்திடாதீங்க. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, எத்தனையோ வகையான அநீதங்கள் இன்று நடக்கின்றது. ஹதரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் வெறும் ஆட்சியில மட்டுமல்ல, அதிகாரத்துல மட்டுமல்ல, அந்த வேலைக்காரர்களுடன் எப்படி நடக்கணும் என்பதில கூட முன்மாதிரியாக இருந்தாங்க. ஹதரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா அவருக்கு ஒரு ஊழியர் ஒரு தடவை பகல் நேரத்துல கைலூலா தூங்கி கொண்டிருக்கும் போது விசிறி வீசி கொண்டிருக்கிறார். அந்த விசிறியுடைய காத்தை பட்டு கொண்டு அதே நேரத்தில் ஹதரத் உமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தூங்கி விட்டாங்க. கொஞ்ச நேரத்துல முழிச்சு பார்த்தா அவருக்கு காத்து வீசி கொண்டிருந்த அந்த ஹாதிம், அந்த ஊழியர், அவரும் சடைவுல சோர்வுல அவரும் அப்படியே அந்த இடத்துல படுத்துட்டாரு.
ஹதரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா விசிறி எடுத்தாங்க. அந்த வேலைக்காரனுக்கு இவங்க விசிறி வீசுறாங்க. அவன் திடீரென்று அவனுடைய முகத்துல காத்து பட்டவுடன் விழித்து அவர் பதற அடிக்கின்றார். எஜமானனே, நீங்களே எனக்கு காசு அடிக்கிறீங்க, நீங்களே எனக்கு விசிறி வீசுறீங்க. ஹதரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் சொன்னாங்க, பதறாதீங்க, நீங்க ஒன்னும் பதற வேண்டிய தேவையில்லை. உனக்கு தேவைப்பட்ட நேரத்துல நான் வீசினேன், எனக்கு தேவைப்பட்ட நேரத்துல நீ வீசினா, இதுல என்ன தவறு? இதுல என்ன தவறு இருக்குது? எனக்கு தேவைப்படும் போது நீ விசிறி வீசினாய், உனக்கு தேவைப்படும் போது நான் விசிறி வீசுகின்றேன், அவ்வளவுதான் என்று அந்த வேலைக்காரனை கூட உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் ஆறுதல் படுத்தி இருக்கின்றார்கள். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அதனால துல்ம், அந்த அநீதம் என்பது அதை நாங்க சாதாரணமாக எடுக்கலாம். உலகத்துல சில வேலைகளை நம்முடைய சதக்காக்கள், நம்முடைய இதர வணக்கங்களை கொண்டு அவைகளிருந்து நாங்க தப்பித்துக் கொள்ளலாம். ஆனா குர்ஆன்ல அநீதத்தை பற்றி அல்லாஹ் கூறக்கூடிய நேரத்தில் வலவ் அன்ன லில்லதீன ஸலமு மா ஃபில் அர்தி ஜமீஅன் வமிஸ்லஹு மஅஹு லஃப்ததௌ பிஹி மின் சூஇல் அஸாபி யௌமல் கியாமா. யார் அநியாயம் செய்தார்களோ அவர்களுக்கு இந்த முழு உலகத்தில் உள்ள அனைத்தும், நம்முடைய இந்த கண்டியில மட்டுமல்ல, கொழும்புல மட்டுமல்ல, இலங்கையில மட்டுமல்ல, ஏசியாவோ யூரோப்போ ஆப்பிரிக்காவோ முழு உலகத்தில் உள்ள அனைத்து சொத்து செல்வங்களும் இருந்து வமிஸ்லஹு மஅஹு, அதே மாதிரி இன்னும் ஒரு பங்கு இருந்தும் அதை கியாம நாள் அல்லாஹ்வுக்கு முன்னால முற்படுத்தி எனக்கு இந்த அநியாயம் செய்ததற்கு என்ன மன்னிச்சிடு என்று கொடுத்தாலும் அல்லாஹ்வுடைய அதாபிலிருந்து அவர் தப்ப முடியாது என்று குர்ஆன் அல்லாஹ் கூறுகிறார்.